இன்றைக்கி வீடியோவில் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறது தான் பார்க்குறோம். இது வந்து இன்றைக்கி நான் சொல்லித்தராமல் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் நான் எத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஆல்ரெடி நிறைய வந்து நான் கட்டிங் போட்டிருக்கேன். இது வந்து நான் என்னோடய மெத்தடில் அது வந்து நான் அளவு எடுத்து எடுத்து காமிப்பேன். இப்போ நான் எப்படி வந்து ப்ளவுஸை போட்டு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி தான் வந்து கடையில் வந்து கட் பண்ணுவேன். எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். நீங்களும் வந்து ஒரு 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 மணி நேரம் அரை மணி நேரத்தில் எத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இது வந்து சாதா ப்ளவுஸ் முதல்ல கட் பண்ணுறேன். நான் தனித்தனியாக ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. நான் சேர்த்து போடுறதுனால உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எத்தனை ப்ளவுஸ் சேர்த்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து நான் வந்து தனித்தனியாக தான் கட் பண்ணிக்கிடுவேன். நீங்கள் எப்படி கட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத வந்து காமிங்க. ஒரு முக்கால் மணி நேரத்தில் எவ்வளோ ப்ளவுஸ் கட் பண்ணுறது அரை மணி நேரத்தில் அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து பாருங்கள். ஒரு நாளைக்கு கட் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணி எவ்வளோ கட் பண்ணுறோம் அப்படின்னு. நல்லா தைக்க தெரிகிறவங்களுக்கு வந்து ஈஸியாக வரும் கட் பண்ணுறது வந்து. நான் தைக்கும்போது தான் வந்து ஆம்கோல்லாம் எல்லாம் அளவு பார்த்துக்கிடுவேன். ஏன்னா கட் பண்ணுற வேலை ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நான் வந்து கட் பண்ணிடுவேன் டக்கு டக்குன்னு. அதனால வந்து அளவு வந்து கரெக்டாக அந்த டைமில் வந்து அதை அளவு வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கிடுவேன் நான். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணுறதும் இல்லாமல் ப்ளவுஸையும் வந்து போட்டு பார்த்துக்குருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அப்போ தான் வந்து ரொம்ப மாறாமல் வரும் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நம்ம அளவு கரெக்டாக வருது அப்படின்னு. இவங்கெல்லாம் ரெகுலராக தைக்கிறவங்க, அதனால் அளவு வந்து எனக்கு கரெக்டாக தெரியும் அந்த அளவு வந்து. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக தைக்கிறவங்க உங்களோட கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் வந்து இருப்பாங்க, அவங்களோட அளவு வந்து உங்களுக்கு தெரியும். அதை மாத்திரம் கணக்கு பண்ணிக்கிட்டு கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கஸ்டமரோட ப்ளவுஸ் நிறைய கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு. கிளாஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து டைம் ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணுறது வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம்.
நீங்கள் கடை வச்சுருக்கவங்களா இருந்தால் டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அளவு இந்த மாதிரி கரெக்டாக பார்த்து டைம் பார்த்து கட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை தைக்கலாம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்காக தெரிஞ்சிடும். நீங்கள் எவ்வளோ கட் பண்ணாலும் கரெக்டாக அந்த ப்ளவுஸ் வந்து மாத்திரம் பார்த்துக்கிறங்க, எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து கரெக்டாக வருதான்னு வந்து பார்த்துக்கிறங்க. அப்போ தான் வந்து ஆல்ட்ரேஷன் வராமல் இருக்கும் ப்ளவுஸ் வந்து. நம்ம பாட்டுக்கு சும்மா வந்து கட் பண்ணிட்டோம்னா தச்சு கொடுத்ததுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து புதுசாக தைக்கிறது ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து தைச்சிட்டு வந்து ஆல்ட்ரு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தைக்கும்போதே நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து அதை கட் பண்ணிடுங்க. நீங்கள் ரெகுலராக வெட்டுறவங்களா இருந்தால் எப்படி வரைஞ்சிங்க அப்படின்னாலுமே வெட்டும்போது கரெக்டாக கணக்கு பண்ணி உங்களுக்கு வந்து வெட்டுறதுக்கு வந்துடும். இப்போ அவ்வளோதான் வந்து கட் பண்ணியாச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து. இப்போ இந்த ஒரே அளவு ப்ளவுஸ் இது வந்து 4 கையை மடித்து போட உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து விரிச்சுக்கிறங்க ப்ளவுஸ் வந்து. கரெக்டாக அளவு மாத்திரம் மாறிடாமல் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான் வந்து 3 கையும் வெட்டியாச்சு. அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் வந்து ஒரே மாதிரி எடுத்து விட்ருங்க. அப்போ தான் வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும் கட் பண்ணும்போது. இப்போ இதில் கொஞ்சம் கூட வந்து ரெண்டு இதுலேயும் வந்து வித்தியாசம் வரக்கூடாது. அதனால் கரெக்டாக அதை பார்த்துக்கிறோங்க அளவு மாத்திரம். ஏன்னா வந்து கழுத்து வந்து அகன்றோம், அதனால் ரெண்டு அளவு மாத்திரம் கரெக்டாக இருக்கான்னு இந்த மாதிரி இழுத்து போட்டுக்கிறோங்க. எத்தனை ப்ளவுஸ் போட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அப்படியே அதை வந்து கரைச்சி விட்ருங்க.
இப்போ இதில் வந்து எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ பழைய அளவு ப்ளவுஸு அந்த அளவு வந்து அது அப்படியே மாறிடாமல் அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. கொஞ்சம் நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது ரெண்டும் வந்து கரெக்டாக இருக்கா, ஏற்ற இறக்கம் இல்லாமல் அப்படின்னு வந்து பார்த்துக்கிறோங்க. எல்லா பக்கமும் ஒரே அளவு இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறணும். இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வரும் இந்த கைக்கு வந்து. இப்போ அவ்வளோதான் வந்து நம்ம 3 ப்ளவுஸும் டக்குன்னு கட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்குள்ளே பட்டியை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து வச்சு திருப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். தைக்கும்போது இருக்கிற அளவு மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி பட்டி வந்து மடித்து அடிக்கும்போது நமக்கு இந்த அளவுக்கு பட்டி தேவைன்னா கரெக்டாக வரும். பீஸெல்லாம் வந்து எந்த பீஸும் மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. அது அதில் வந்து ஆம்கோல் வெட்டுறதெல்லாம் வந்து தொலைஞ்சு போயிடாமல் கரெக்டாக நம்ம கழுத்து வெட்டினதை வந்து லென்த்து பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸோட லென்த்தை பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இந்த 2.5 இன்ச்சு அகலத்துக்கு நம்ம கழுத்து வெட்டி இருக்கிற பீஸை வந்து கொக்கிப்பட்டி வீப்பட்டிக்கு வந்து போட்டுக்கிறோங்க. நம்ம தைக்கும்போது லென்த்து பார்த்துட்டு கரெக்டாக அகலம் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொன்றுலையும் அதே கட் பண்ணிக்கிறோங்க. அந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியாச்சு. அது அதில் கரெக்டாக அப்படியே செட் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு அளவு ப்ளவுஸ் போட்டு அதை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுங்கிறத வந்து பார்ப்போம். இது எல்லாமே சாதா ப்ளவுஸு.
1/4 இன்ச்சு தையலுக்கும் அதுக்கும் சேர்த்து அதை போட்டுக்கிட்டுருங்க. இது நல்லா பெரிய ஸ்லீவ் ஜாயிண்ட் வரும். இதுவுமே வந்து தையலே வந்து லாஸ்ட்டில் வருதுங்கிறதுனால ஆம்கோல் வந்து கண்டிப்பாக ஜாயிண்ட் வரும். ஆல்ரெடி இதில் வந்து போட்டிருக்கு ஜாயிண்ட் வந்து. அதனால் குறுக்க வெட்டக்கூடாது. ஏதோ ஒரு ப்ளவுஸ் தான் ரொம்ப கை வந்து பெரிய கையாக இருந்தால் மாத்திரம்தான் நம்ம வந்து கை வந்து குறுக்க வெட்டணும், எல்லாத்துக்கும் போடக்கூடாது. நல்லா இறக்கமாக இருக்க எல்லாருக்குமே வந்து நீங்கள் வந்து 3.5 இன்ச்சு வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஆம்கோல் வைக்கலாம். இது வந்து ஒரே அளவில் வந்து 2 ப்ளவுஸ் தான். அதனால் நமக்கு வந்து விரித்து வெட்டணுங்கிறதுல மொத்தமாகவே போட்டு வெட்டிடலாம். இது வந்து நான் தைக்கும்போது வந்து கை குடஞ்சிக்கிருவேன். நான் இப்போ வந்து குடஞ்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. வந்து வெட்டிட்டு எல்லா ப்ளவுஸையும் நீங்கள் ஒன்றா வந்து போட்டுக்கிறோங்க. சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால சென்ட்ரு எங்கே கட் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து அதை அப்படியே போட்டு அதை அப்படியே கை வந்து குடஞ்சிருங்க. இப்போ நமக்கு வந்து சீசன் டைம்லலாம் வந்து டக்கு டக்குன்னு வெட்டினோம்னா தான் ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். மிஷின் இல்லாதவங்க நீங்கள் கையில் கட் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா, நான் வந்து எவ்வளோ ப்ளவுஸாக இருந்தாலும் கையில் தான் கட் பண்ணுவேன். கரெக்டாக கடையில் கட் பண்ணுறது ஒவ்வொரு டைமில் வந்து கிராஸ் வச்சு கட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து இடுப்பு வந்து கிராஸ் விழுந்துடும். அந்த இடுப்பு கிராஸ் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ பட்டையை அடிப்பீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கணக்கு பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு அளவு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் ப்ளவுஸை போட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. எப்போவுமே வரைகிறத விட ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தே கட் பண்ணிக்கிறோங்க. இடுப்பு சுற்றளவு மாத்திரம்.
ஒரே அளவில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. கட் பண்ணும்போது எத்தனை ப்ளவுஸ் இருக்குது, அதை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா நிறைய ப்ளவுஸ் கொடுக்கும்போது நம்ம ஒரே மாதிரி கட் பண்ணிட்டோம்னா ஒரு ப்ளவுஸில் வந்து ஆல்ட்ரேஷன் வந்ததுன்னா எல்லா ப்ளவுஸ்லேயும் வந்துடும். அதனால அதை மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக ஆல்ட்ரு இல்லாமல் பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக தையலோடு சேர்த்து தான் இழுத்து எப்போவுமே பார்க்கணும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நல்ல பாடியாக இருக்கிற உடம்பு, அதனால் அதில் இருக்கிற அளவு அப்படியே கரெக்டாக தைச்சி கொடுத்துருங்க, மாற்றிடாமல். அது ரொம்ப இழுத்து கொடுக்குது, அதனால் நான் ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுருக்கேன். நீங்கள் இதை பார்த்து கட் பண்ணுறவங்களா இருந்தால் பழகிக்கிறங்க. இல்லை இது வந்து நான் அது தப்பாக ஏதாவது கட் பண்ணால் கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி தான் கட் பண்ணி தைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஆல்ட்ரேஷனும் இது வரைக்கும் வந்ததில்லை. டைட்டு லூஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்தால் தான், எந்த ஒரு இதுவும் வராமல் தைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் யாராவது உங்களுக்கு கண்டிப்பாக இதில் வந்து ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். நீங்கள் கட் பண்ணுறதுல என்ன தப்பு அப்படிங்கிறத வந்து நானும் அதை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடுவேன். tailoring இல் வந்து முழுசாக கற்றுக்கவே முடியாது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் வந்து ஒரு இது வந்து புதுசு புதுசாக தைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லிக் கொடுங்க. இப்போ கரெக்டாக மாறிடாமல் ஒரே அளவு ப்ளவுஸ்லேருந்து அதை போட்டு அதை கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. இப்போ லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம். இப்போ லைனிங் ப்ளவுஸை கட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து ப்ளூ கலரில் வந்து ரெண்டு இருக்குது, ஒரு பச்சை ஒன்று இருக்குது. இப்போ மொத்தமாக வந்து லைனிங் வந்து கட் பண்ணிடுவோம். லைனிங்க்கு வந்து வச்சு திருப்புற அளவுக்கு வந்து நீங்கள் அளவு போட்டிங்கன்னா போதும்.
இது ரொம்ப ஷார்ட் ஹேண்டு தான். ஒரு அரை இன்ச்சு மாத்திரம் இறக்கம் வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து 3.25 வச்சா போதும் உங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து. கை வந்து ரொம்ப குட்டையாக இருக்குது. ஏன்னா அவங்களோட ப்ளவுஸ்லேயும் வந்து அவ்வளோதான் இருக்குது. தையலோடு சேர்த்து அதை வந்து அதை பார்த்துக்கிறங்க, பார்த்துக்கிட்டு வைங்க. இதெல்லாம் மடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அளவு இருந்தால் போதும், ரொம்ப அளவு தேவையில்லை. நீங்கள் பைப்பிங் வைக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஷோல்டர் கட் பண்ணிக்கிறங்க. எப்பவும் கழுத்து பீஸ் நார்மலாக அடிக்கிறது வந்து நம்ம அடித்து உள்ளே திருப்புவோம். பைப்பிங்க்கு வந்து உள்ளே நமக்கு வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் தான் வெளியில் தள்ளும். அதனால வந்து அதை கணக்கு பண்ணிக்கிறங்க. நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தே வந்து இது பண்ணிக்கிறங்க. இப்போ 3.5 வந்து ஷோல்டர் இருந்ததுன்னா 3 இன்ச்சு வைங்க போதும். இதுவுமே ஆம்கோல் ஜாயிண்ட் வரும். ரவுண்டு வரையும் போதே கரெக்டாக வரைஞ்சிருங்க. அப்போ தான் வந்து அந்த you type அழகாக வரும், ரொம்ப ஒரு இது இல்லாமல். லைனிங் கம்மியாக இருந்ததுன்னா மெயின் பீஸ் மாத்திரம் சேர்த்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இது எல்லா ப்ளவுஸுமே வந்து பைப்பிங் வைக்கிற மாதிரி, அதனால நான் ஷோல்ட்ரு வந்து கம்மியாக தான் கட் பண்ணியிருக்கேன். இவங்களோட ப்ளவுஸ்லாம் வந்து நிறைய தைக்கிறதுனால நமக்கு வந்து அளவு அப்படியே தெரியும், கழுத்து எவ்வளவு. அதனால் நமக்கு வந்து அளவு ப்ளவுஸே தேவையில்லை. இந்த ஃப்ரண்ட்டு மாத்திரம் வந்து அளந்து பார்த்துக்கிறதுக்காண்டி அதுக்கு மாத்திரம்தான் நமக்கு வந்து அளவு தேவை. கரெக்டாக நீங்கள் எப்போ எந்த ப்ளவுஸு கட் பண்ணாலும் கரெக்டாக இந்த அளவு மாத்திரம் பார்க்காம இருந்துடாதீங்க.
கரெக்டாக அந்த கை வந்து குடஞ்சி விட்டுற இடம் மாத்திரம் கரெக்டாக பார்த்து வெட்டிக்கோங்க. இந்த ஆம்கோல் வந்து கண்டிப்பாக ஜாயிண்ட்டுக்கு வந்து தேவை. இப்போ ப்ளூவில் வந்து நம்ம ரெண்டு வந்து தைக்கணும், அதாவது ரெண்டு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். அதனால் கரெக்டாக அதை அப்படியே நான் வந்து சேர்த்து தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏத்தறக்கம் மாத்திரம் இல்லாமல் பார்த்து போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு அதில் வந்து கிராஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கரெக்டாக ஒரு கோடு போட்டு முதல்ல அந்த குறைய வந்து கிராஸ் இருக்கிறத வந்து கட் பண்ணிடுங்க. இல்லைன்னா தைக்கும்போது உங்களுக்கு கிராஸ் அடிச்சிச்சுன்னா ப்ளவுஸ் வந்து கை வந்து ஸ்லீவ் அதாவது வளைஞ்சு வரும், நேராக வராது. அதை பார்த்துக்கிறோங்க. நம்ம ஒரு 2 நிமிஷம் சோம்பேறித்தனம் பட்டோம்னா தைக்கிறது அப்புறம் பிரித்து தைக்கிற மாதிரி ஆயிரும். லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கும்போது கை குடஞ்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதில் நிறைய கிராஸ் இருக்குது, அதனால் அந்த கிராஸை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா தைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டே போயிடும் கிராஸ் இருந்து நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா. அதனால் அதை கரெக்டாக கரைச்சி விட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தான் சைடு பிடிக்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் ஆம்கோல் அளவெல்லாம் வந்து கரெக்டாக தைக்கும்போது அதை இழுத்து வச்சு அப்படியே தைச்சிக்கிறோங்க. நான் அது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன், அளவு பார்த்துட்டு. இது மாத்திரம் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க, கொஞ்சம் கூட வந்து விலகிடக்கூடாது. ஏன்னா இது லைனிங் கிளாத்து, மெயின் பீஸ்னால் நம்ம கட் பண்ணிவிட்டு கரைச்சி விட்ருவோம்.
அப்பப்போ கரெக்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து மேலேயும் கரெக்டாக வரும். உங்களுக்கு வந்து நம்ம போடுற அளவும் கரெக்டாக இருக்குது. இந்த பக்கமும் அளவு கரெக்டாக இருக்கான்னு அதை பார்த்துக்கிட்டு வந்து ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கு எப்போ போட்டாலுமே அதை வந்து பார்த்து போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு துணி விலகுற மாதிரி இருந்ததுன்னா நல்லா திக்கான ஊசியாக ஒரு ஊசி வந்து அதில் வந்து குத்திக்கிறோங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் வரதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம எந்தெந்த ப்ளவுஸ்க்கு தேவையோ அது ஃபுல்லாகவே எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ இது வந்து ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக இது வந்து தேவை. எல்லா ப்ளவுஸ்க்கும் வந்து 3 ப்ளவுஸ்னால் இப்போ 3க்குமே வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் போட்டு ஆகணும். இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ளவுஸ்க்கு வந்து நீட்டாக அயன் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து வேலை முடியும் போட்டு கட் பண்ணுறதுக்கு. இடுப்பு இறக்கம் வந்து இது மடிச்சடிக்க கட் பண்ணியிருந்தீங்கன்னா சேர்த்து வந்து ஒரே மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் இடுப்புக்கு தனியாக மடிச்சு அடிக்கணும்னா கொஞ்சம் மெயின் பீஸ் வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. லைனிங் பீஸ்லேயும் இறக்கம் வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து பட்டிக்கு உள்ள பீஸை வந்து இதை வந்து அளவு பார்த்துட்டு இப்படி இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோங்க. மெயின் பீஸ்லேயே வந்து கொக்கி பெட்டி வீ பெட்டிக்கு வந்து கொக்கிக்கு மாத்திரம் லைனிங்கில் போட்டு வளையத்துக்கு வந்து இந்த பீஸ் போட்டுக்கிறோங்க. நீங்கள் கட் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக அது அதில் எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து துணி வந்து மாறாமல் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு கலர்லேயே 2-3 ப்ளவுஸ் தைச்சாலுமே அந்த அளவு ப்ளவுஸ் மாறாமல் இருக்குது. கரெக்டாக அது அதில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து சுற்றி வச்சுருங்க.
இது இந்த பூவை பார்த்து கணக்கு பண்ணி கரெக்டாக போட்டுக்கிறோங்க. பிளெயின் கிளாத் எந்த பக்கம் வருது அப்படின்னு, இடுப்புக்கு வருதா கைக்கு வருதான்னு பார்த்துக்கிட்டு இப்போ இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. நேர் வந்துன்னா நேர் போட்டுருங்க. இது வந்து குறுக்க வருது, அதனால் நீங்கள் வந்து நேரே போட்டுருங்க. நேர் போட்டிங்கன்னா தான் ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். வந்து கரெக்டாக இதுவுமே கிராஸ் இல்லாமல் இழுத்து விட்டுக்கிறோங்க கட் பண்ணும்போது. ஒரு பக்கம் கை எடுங்க, ஒரு பக்கம் வந்து இடுப்பு பகுதி எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி கிளாத்தில் வந்து அப்படியே கை வெட்டின பக்கம் வந்து முன்பாகம் எடுத்துருங்க. அப்போ வந்து உங்களுக்கு எந்த இதுக்குமே ஜாயிண்ட் இல்லாமல் கரெக்டாக வந்துடும் கிளாத்து. எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து பட்டி, கொக்கி பட்டி, வி பட்டிக்கு வந்து போடுறதுக்கு உங்களுக்கு அளவு கரெக்டாக வந்துடும். கிளாத்தில் வந்து எந்த ஒரு துணி பத்தாமல் வராது. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ இதை வந்து கரெக்டாக பட்டிக்கு எடுத்துக்கலாம். இது வந்து கொக்கி பட்டிக்கு எடுத்துக்கலாம். துணி வந்து வேஸ்ட் ஆகாமல் வரும் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா. இப்போ இதை அது அது கரெக்டாக அந்தந்த செட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க, அது அதுக்கு மேட்சிங்காக. இப்போ நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்து எத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்கோம். நான் வந்து 8-9 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் கட் பண்ணுவீங்க ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்தில் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.